நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ரயில்வே குரூப் டி, அதே மாதிரி என்டிபிசி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பி, நிறைய பணியிடங்கள் வந்து இருக்குது தமிழ்நாட்டில். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சின்னு வருஷம் ஃபுல்லாக அதிலேயே நாளை வீணடிப்பீங்க. தயவுசெய்து ரயில்வேலையும் மத்திய அரசு பணி நம்ம தமிழ்நாட்டில் தான் அந்த வேக்கன்சி எல்லாம் இருக்குது, சரிங்களா? அந்த இதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுங்க. கிடையாத வேலையை ட்ரை பண்ணுறதை காட்டிலும் கொஞ்சம் ஈஸியாக சிலபஸ் கம்மியாக இருக்கிற இந்த ரயில்வே எக்ஸாமை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணி ஜாப் வாங்கிடலாம். சொந்த மாவட்டத்திலேயே நீங்கள் வேலையை வாங்கி வேலை பார்க்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நிறைய கோர்ட் எக்ஸாம்லாம் எழுதிருப்பீங்க. ஃபைனல் கட் ஆஃப் மார்க்கில் உங்கள் மதிப்பெண் வந்து போயிருக்கும். இதோட எல்லாம் முடிஞ்சது அப்படின்ட்டு இல்லாமல் இந்த ரயில்வே எக்ஸாமுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா இது ரொம்ப ஷார்ட் பீரியடில் ஒரு மத்திய அரசு பணி, மாநில அரசு பணியை காட்டிலும் மத்திய அரசு பணி வந்து சிறந்த பணி, ஊதியமும் அதிகம், சரிங்களா? அதனால் இந்த பணிக்கு வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா இந்த பணியை வந்து வட மாநிலத்தை சேர்ந்த நபர்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் தயவு செய்து இந்த ரயில்வே பணியை வந்து அட்டன் பண்ணி எழுதுங்க. இந்த ரயில்வே பணிக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலை பார்த்து படித்து ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கை தயவுசெய்து விட்டுருங்க. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உட்காந்து படிக்கணும். நல்ல கைடு மற்றும் கோச்சிங் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ரயில்வே எக்ஸாமில் இந்த ரயில்வே எக்ஸாமில் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து ரெடி பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேஜ் வந்து ரொம்ப பாதுகாப்பானது. நீங்கள் நிறைய சேனல் கொடுக்குற டெலிகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்பில் போனீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து முற்றிலும் பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும்போது நிறைய பிரச்சனை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. ஆனால் நம்ம சேனலில் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து கிடையாது. முற்றிலும் லேடிஸ்க்கு வந்து ரொம்ப பாதுகாப்பானது. உங்களுடைய நம்பர் எதுலேயுமே ஷேர் ஆகாது. அதனால தான் நம்ம டெலிகிராம் குரூப் இதெல்லாம் ரெடி பண்ணுறதில்ல. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு ஆப்பை வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு எல்லா வசதிகளும் உள்ளே இருக்கும். மெட்டீரியல்ஸ் நீங்கள் வேலைக்கு போயிட்டே படிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைமில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
மேக்ஸ் கிளாஸ்க்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இந்த வாய்ப்பை வந்து தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி டெஸ்ட்டு வந்து நீங்களே இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி வந்து எழுதிக்கலாம். எல்லா வசதிகளும் இந்த ஆப்லேயே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம். ரொம்ப பாதுகாப்பானது. நீங்கள் இப்போ இருந்து அதுலேயே எப்போ வீட்டில் இருந்து இல்லை ட்ராவல் பண்ணும்போது எங்கே இருந்தனாலும் நீங்கள் படித்து வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப அனுபவமிக்க ஆசிரியர் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் வந்து நாங்கள் வந்து அதை கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஜாயின் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தேவையில்லாமல் யூடியூப்லேயே அதிக நேரம் பார்த்துட்டு உங்கள் டயத்தையும் உங்களுடைய பணத்தையும் வந்து விரயமாக்காதீங்க. இதுக்கு வந்து லிமிட்டெட் சீட் மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் வந்து அலோவ் பண்ணுறோம். அதனால் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் நான் கொடுக்குற மொபைல் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். ரயில்வே எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணி போகணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த சேனலை தவிர்த்து வேறு எங்கே போனாலும் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் கைட் பண்ணுறதை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த கிளாஸில் வந்து டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸை வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் நேமு, உங்கள் மாவட்டம், நீங்கள் என்ன போஸ்டிங், குரூப் டியா, என்டிபிசியா இல்லை ஏஎல்பிக்கா அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணிடுங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.